ஒரு இனத்தின் இருப்பையும் எதிர்கால நீட்சியையும் உறுதிப்படுத்துவதில் தாய்மொழியின் பங்கு அளப்பரியது. ஒரு இனத்தின் தனித்துவ அடையாளமாகவும் தாய்மொழியே திகழ்கின்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அண்மையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்தியாவில் மேலும் 5 மொழிகளுக்கு செம்மொழிக்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்து சந்திரன். மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்படும் முறை முதன் முதலில் ஐரோப்பாவிலேயே அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த ஒரு காலத்துக்கும் ஏற்ற வகையில் எந்த மொழி பேசப்படுகிறதோ அந்த மொழியே செம்மொழி என தனித்தமிழ் இயக்கத்தில் முதன்மை பங்கு வகித்த பரிதிமாற் கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவே செம்மொழிக்கான இலக்கணமாகவும் கூறப்படுகிறது. சரி, செம்மொழிக்கான தகுதிகள் எவை என்ற கேள்வி இந்த இடத்திலே உங்கள் அனைவர் மனதிலும் எழலாம். தனித்தன்மையோடு ஒரு மொழி இருக்குமாயின் அந்த மொழிக்கு செம்மொழிக்கான அந்தஸ்து வழங்கப்படுகிறது. அத்துடன் அந்த மொழியின் இலக்கண, இலக்கிய வளம், சமய சார்பின்மை உள்ளிட்ட அடிப்படைகளும் அந்த மொழிக்கான செம்மொழி அந்தஸ்தை அதிகப்படுத்துகின்றது என்றே கூற முடியும். இந்தியாவில் இதுவரை 6 மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. முதன் முதலில் 2004ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தமிழ் மொழி செம்மொழியாக இந்தியாவில் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை அப்போதைய இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த APJ Abdul Kalam உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். அதன் பின்னர் 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் சமஸ்கிருதமும், 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளும் இந்தியாவில் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டன. மீண்டும் 2013ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மலையாளமும், 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஒடியாவும் இந்தியாவில் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. உலக தமிழர்களின் உன்னத தலைவராக போற்றப்படுகின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை கடந்த 2010ஆம் ஆண்டு நடத்தி தமிழின் தொன்மையை உலகறிய செய்திருந்தமையும் இந்த இடத்திலே நினைவு கூறத்தக்கதாகும். கடந்த 3ஆம் தேதி நடைபெற்ற இந்திய மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் புதிதாக 5 மொழிகள் இந்தியாவில் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய மராத்தி, பெங்காலி, பாலி, பிராகிருதம், ஆசாமி ஆகிய மொழிகள் இந்தியாவில் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. சரி, செம்மொழி என அறிவிக்கப்பட்டுவிட்டால் எவ்வாறான நன்மைகள் கிடைக்கும் என்ற கேள்வி இந்த இடத்திலே உங்கள் அனைவர் மனதிலும் எழலாம். ஒரு மொழியை செம்மொழியாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் இந்திய மத்திய அரசாங்கத்தினால் அந்த மொழியின் வளர்ச்சிக்காக பாரிய அளவிலான நிதி ஒதுக்கப்படுகிறது. அதற்கமைய கன்னடம், தெலுங்கு மொழிகளுக்கு கடந்த 2 வருடங்களில் 3.25 கோடி ரூபாவை இந்திய மத்திய அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. தமிழ் மொழிக்கு கடந்த 2 வருடங்களில் 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் புதிதாக செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள 5 மொழிகளுக்கும் பல்கலைக்கழகங்களில் ஆய்வு இருக்கைகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.